நமஸ்காரம். என் பேர் டாக்டர் அர்ச்சனா நாராயணமூர்த்தி. நான் சென்னையிலேருந்து வரேன். I'm a disciple of Guru Pandanallur Kalaimamani S Pandian sir. Today I'm very happy to be performing on the Jan first two thousand and twenty six at Sri Maruti Gana Sabha. I would like to sincerely thank the President Murugan, Shri Viswanathan sir, the secretary and all the committee members for inviting me here. இங்கே வந்து நான் வந்து ஒரு பந்தநல்லூர் ஸ்டைல், பந்தநல்லூர் பாணியில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறவா. ஸோ இன்னைக்கு வந்து the items I performed was Sahitya Jathi, சங்கீர்ண ஜாதி அட்டத்தாளத்தில். It was an invocatory item in the praise of the cosmic Lord Shiva Nataraja. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தஞ்சை நால்வர் வன் வர்ணம் வந்து ஒரு மாஸ்டர் பீஸ்னு சொல்லுவோம் ஒரு பரதநாட்டிய மார்க்கத்தில். மோகலாகிரி கொண்டேன் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ருங்கார பக்தி வர்ணம், ஆஹ் ஒரு கண்ணனை சேர வேண்டும் என்று ஜீவாத்மா வந்து உருகி பாடும் ஒரு பாட்டு இது. அது ஜதி கோர்வைகளுடன், ஆஹ் மாயவரம் டி விஸ்வநாதன் அவரோட ஜதிகளுடன், பந்தநல்லூர் எஸ் பாண்டியன் அவர்களோட நாட்டிய அமைப்புல அது பண்ணி முடிச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல ஒரு ஐம்பெரு காப்பியத்துல சிலப்பதிகாரம் அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணும். அது என்னன்னா மூணு காண்டங்களையும் ப்ரெசென்ட் பண்ணும். புகார், மதுரை, வஞ்சி. ஆஹ் எப்படி எல்லா எமோஷன்ஸும், லவ், லஸ்ட், பேட்ரயல் எல்லாமே இதுக்குள்ளார அடங்கி இருக்கு. அப்புறம் மா மாதவியோட அரங்கேற்ற காதையில நடந்த அவங்க பர்ஃபார்ம் பண்ண பதினோரு வகை கூத்து. அதுக்கப்புறம் எப்படி ஒரு ப்ரொட்டகனிஸ்ட் வந்து இன்ஜஸ்ட்ல இன்ஜஸ்ட்னால ஒரு கொல்லப்பட்டார், அதனால மதுரையே எரிஞ்சது. அப்புறம் வந்து வஞ்சி காண்டத்துல வந்து கண்ணகியை வந்து சுவாமியாவே அவங்க எல்லாரும் கொண்டாடினாங்க. இத ஒரு மூணு காண்டங்களையும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல ஜதியும் ஸ்வரமுமா we presented. Actually இதை வந்து கார்த்திக் ஃபைன் ஆர்ட்ஸ் நாட்டிய தர்ஷனுக்கு சென்னையில ப்ரெசென்ட் பண்ணோம். இன்னைக்கு ஜனவரி ஒன்னாம் தேதி கோயம்புத்தூர் ஆடியன்ஸ்க்கு இதை ப்ரெசென்ட் பண்றதுக்கு எனக்கு I feel very happy. And today we had two Kalaimamani awardees from Coimbatore being honoured. Vazhur Palaniappan sir, Amudha Dandapani madam, Sabha அவங்கள ஹானர் பண்ணியிருக்காங்க. So I would like to thank all the teachers, the gurus, the students who attended the program. Namaskaram and wish you all a very happy new year. Namaskaram.